வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் சனி கேது இணைவு, தொழில் சந்நியாச யோகம், இது எப்படி ஜாதகத்துல கணித்து பலன் எடுக்க வேண்டும், இந்த சனி கேது இணைவு இருந்தால் ஒரு ஜாதகருக்கு என்ன பலனை தரும்? சந்நியாச யோகம் என்றாலே எல்லாருக்கும் நினைவில் வரக்கூடியது புணர்ப்பு தோஷம்தான். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில் ஒருத்தருக்கு இல்லற வாழ்க்கை என்பது அமையாமல் சன்னியாசியாக போகக்கூடியதான் இந்த புணர்ப்பு தோஷம். அதனால அதுதான் சன்னியாசி யோகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் ஒரு ஜாதகர் தனித்து இருக்கக்கூடிய நிலை, இல்லை அவருக்கு தொழிலே அமையாத நிலை என்பது இருக்கு அப்படின்னு சொன்னா அவருக்கும் இந்த தொழில் சந்நியாச யோகம் என்பது ஜாதகத்துல இருக்கும். சனி கேது இணைவு முதல்ல எப்படி நம்ம ஜாதகத்தில் கணித்து பார்க்கணும். ஒரே கட்டத்தில் இந்த சனியும் கேதுவும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அது சனி கேது இணைவாக நம்ம எடுத்துப்போம். ஆனாலும் வேறு எந்த வகையில் சனி கேது சேர்க்கை என்பது இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கொள்வதற்கு சனி எந்த ராசி கட்டத்தில் இருக்கின்றாரோ அவர் நின்ற ஸ்தானத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று திரிகோணங்களில் கேது அமர்ந்திருந்தால் சனி கேது இணைவு என்பது ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனி நின்ற ஸ்தானத்திற்கு இரண்டாம் இடத்தில் கேது இருந்தாலும் சனி கேது இணைவாகத்தான் ஜாதகத்துல செயல்படும். அது சனி வக்கரம் பெற்ற நிலையாக இருந்தாலும் இல்லை சனி நேர்கதியாக செல்லக்கூடிய நிலையில் இருந்தாலும் சனி நின்ற ஸ்தானத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது மற்றும் இரண்டாம் இடத்தில் கேது ஒரு ஜாதகருக்கு இருந்தால் சனி கேது இணைவாக நீங்க எடுத்துக்கணும். இதற்கு பெயர் தொழில் சந்நியாச யோகம் என்று பெயர். தொழில் சந்நியாச யோகம் எந்த ஜாதகருக்கு இருக்கிறதோ அந்த ஜாதகருக்கு இந்த தொழில் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். ஒரே தொழிலில் நிலையாக இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்காது. அது சுய தொழிலாக இருந்தாலும் சரி அல்லது வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு ஜாதகராக இருந்தாலும் இந்த தொழில் சந்நியாசம் என்பது வேலை மாறிக்கிட்டே இருக்கும், வேலை அமையாது. எல்லாரும் பத்தாம் இடத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க தொழில் எப்படி இருக்குன்னு. ஆனாலும் தொழிலுக்குரிய காரகனான சனி கேதுவுடன் இணைந்திருக்காரான்னு பார்க்கணும். அப்படி சனி கேது இணைவு ஜாதகத்தில் இருந்தால் தொழில் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை என்பது இருக்கும். ஒரே இடத்துல ரொம்ப அதிகமான காலங்கள் வேலை செய்ய முடியாது.
ஞானக்காரகன் மோட்சக்காரகனான கேது தொழில் இருக்கக்கூடிய பல நுட்பமான அறிவு அந்த ஜாதகருக்கு தெரியும். பல விஷயங்கள் அவர் தொழில் முறையை பற்றி பல விஷயங்கள் தெரிந்து வைத்திருப்பார். ஆனாலும் பல விஷயங்கள் தெரிந்து கொண்ட ஜாதகராக இருந்தாலும் அந்த தொழில் முறை அறிவின் மூலமாக அந்த ஜாதகருக்கு ஒரு வெற்றி, ஒரு சக்சஸ் என்பது கிடைக்காது. நம்மை விட தொழிலில் ரொம்ப சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவர்கள், அதிகமான திறமைகள் தொழில் இல்லாத ஒரு ஜாதகராக இருந்தா கூட அவங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறிட்டாங்க, நமக்கு பல விஷயங்கள் தெரிந்தும் ஏன் நம்மளுடைய தொழில் இவ்வளவு முடங்கி போயிருக்கு, நம்மால் ஒன்றுமே சாதிக்க முடியவில்லையே என்று புலம்புவர்கள் ஜாதகத்தில் இந்த சனிக்கேது இணைவு என்பது கண்டிப்பாக இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்திலும் தனித்தே இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இந்த ஜாதகருக்கு இருக்கும். இந்த சனிக்கேது இணைவு இருந்தாலே கும்பலோடு கும்பலாக இருக்க முடியாது, தனித்து இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல எல்லாரும் ஒரு குரூப்பாக இருப்பாங்க, இந்த ஒரு ஜாதகரை மட்டும் தனியாக விட்டுடுவாங்க. அவங்க மட்டும் கூடி கூடி பேசுவாங்க, அவர்களுக்குள் பல அரட்டை கச்சேரிகள்லாம் நடக்கும். ஆனால் இந்த ஜாதகர் எவ்வளவுதான் அந்த கூட்டத்திற்குள் நுழைய முற்பட்டாலும் அவங்கள சேர்த்துக்க மாட்டாங்க. அதுதான் இந்த தொழில் சந்நியாசம். சனிக்கேது இணைவுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, லங்கோடு யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லங்கோடு அப்படிங்கிறது கோவணம். அப்ப இந்த ஜாதகருக்கு தொழில் ஒரு விரக்தி, வளர்ச்சி இல்லாத ஒரு நிலை, நினைத்த ஒரு பதவியை அடைய விடாது. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் கடைசி நேரத்துல அந்த அவங்க ஆசைப்படக்கூடிய பதவியை அவங்களால பெற முடியாது. சில பேருக்கு அந்த ரிட்டைர்மெண்ட் வரைக்கும் கூட அவங்க எதிர்பார்த்த ஒரு பதவியை அவங்களால அடைய முடியாமல் செய்துவிடும். கடைசியில் அவங்க விஆர்எஸ் வாங்கிட்டே வந்துருவாங்க. ஆனாலும் அந்த பதவி அவங்களுக்கு ஒரு பகற்கனவாகவே இருக்கும். இப்படி ஒரு தொழில் ஒரு விரக்தியை தரக்கூடியது இந்த சனிக்கேது இணைவு என்பது ஜாதகத்தில் பலத்த ஒரு தடையாக செயல்படும். இந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதிரி ஒரு தொழிலை செய்தா அவங்க வாழ்க்கையில் அவங்க சாதிக்கலாம். எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் என்ற முறையில் பரிகாரத்தை நோக்கி ஓடாம எப்படி ஒரு விஷயத்தை மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களால் வெற்றி பெற முடியும். இந்த அமைப்பு, இந்த சனிக்கேது அமைப்பு யாருக்கு இருந்தாலும் ஒன்று, அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்தை மாத்திக்கணும். சொந்த ஊர் சொந்த நாடு அப்படின்னு எதிர்பார்க்காம வெளியூர் வெளி மாநிலம் இப்படி போயிட்டாங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த சனிக்கேது இணைவு என்பது வேலை செய்யாது. குறைந்தபட்சம் வேறு மாநிலத்திற்காவது வேலை தேடிக்கொண்டு அவங்க போயிட்டாங்கன்னா அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி கேது இணைவானது அதிகமான கெடுப்பலன்களை தராது. சொந்த நாட்டில் சொந்த ஊரில் தான் இருந்து நான் வேலை பார்க்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா குறைந்த சம்பளமாகத்தான் அவங்களுக்கு கிடைக்கும்.
இந்த பொருளாதார சூழ்நிலை அவங்கள வளர விடாது. வேறு இடத்துக்கு அவங்க வேலை தேடி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா இதே சனிக்கேது இணைவு என்பது ஜாதகத்தில் பலத்த யோகமாக நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடியதாக செயல்படும். அப்ப எந்த இடத்துல இருந்து வேலை தேடணும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த யோகம் மிகப்பெரிய வெற்றியும் தரும். சனி கேது இணைவு என்பது தொழில் வளர்ச்சியை மட்டும் தடுக்காது. இந்த சனி கேது இணைவு செய்யாத குற்றத்திற்கு தண்டனையும் பெற்றுத்தரும். யாரோ செய்த தவறுக்காக இந்த ஜாதகர் அரசு தண்டனை பெறக்கூடிய அமைப்பையும் தரும். வீணான வம்பு வழக்கில் மாட்ட வைக்கக்கூடியதும் சனிக்கேது இணைவு தான். அதனால் சனிக்கேது இணைவு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு சொன்னா வேறு நாடு வேறு மாநிலம் சென்று நல்ல பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடணும். இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த சனிக்கேது இணைவு இருந்தால் தொழில் பலத்த பிரச்சனைகள் யாருக்கு எப்படியெல்லாம் இருக்குன்றதை புரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.